பிறைவெளியின் பிரகாசத்தில் பேசுவோம். மற்றொரு பிறைவெளி நிகழ்ச்சியினூடாக நேயர்களை சந்திக்கின்றோம். நமது சமூகத்தின் கல்வி, கலை, இலக்கியம், அரசியல், பண்பாடு, மரபுரிமைகள், மண் வாசனை தொடர்பான ஆளுமைகளின் அனுபவங்களை பகிர்ந்து கொள்கின்ற பிறைவெளி நிகழ்ச்சியில் நேர்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. பிரதி ஞாயிறுகளில் மாலை 5 மணிக்கு நேர்கள் பிறை டிவியினூடாக இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்கலாம். இன்றைய பிறைவெளி மண்வாசனை கவிஞன் ஒருவனின் ஆளுமை குறிப்புகளோடு உங்களை சந்திக்கின்றது. குறிப்பாக ஈழத்து இலக்கிய புலத்தில் முஸ்லிம் படைப்பாளிகளின் பங்களிப்பு என்பது அபரிவிதமானது. கிழக்கு மாகாணத்திலிருந்து தோன்றிய மற்றொரு இலக்கிய விழுது நஃபீல் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நஃபீல் என்கின்ற கவிதைக்காரன் கவிதை, பத்தி எழுத்துத்துறை, கவிதை வாசிப்பு, அறிவிப்பு, விமர்சனம் என்று பல துறைகளிலும் கால் பதித்து நிற்கின்ற மிக முக்கியமான ஒரு ஆளுமை. அண்மையில் வெளிவந்திருக்கிற அவரது தென்னம்படல் மறைப்பு என்கின்ற நூலை முன்வைத்து அவருடைய அனுபவங்களை மண் வாசனை கிளற உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் நஃபீல் அவர்களே.
அலைக்கும் அஸ்ஸலாம் முஷ்ரிஃப் அவர்களே.
கிழக்கின் மண் வாசனை கிளர்த்துகின்ற எழுத்து உங்களுடையது. உங்களது பேனாவின் வலிமையும் அந்த பேனா தருகின்ற அதிர்வும் மண் வாசனைக்குள்ளால் வருவது. அதற்கு சான்றாக காலச்சுவடு தந்திருக்கிறது தென்னம்படல் மறைப்பு என்கின்ற உங்களது நூல். நான் நினைக்கின்றேன், தினகரனில் நீங்கள் தொடர்ந்து நினைவுகளின் தாழ்வாரம் என்ற பெயரில் எழுதிய நூலினுடைய தொகுப்பை காலச்சுவடு தந்திருக்கிறது. முதலிலே நஃபீல் அவர்களை நீங்கள் சொல்ல வேண்டும், இந்த நூல் குறித்து நிறைய அனுபவங்களை நீங்கள் பகிரலாம். முதலிலே இந்த நூலை நீங்கள் ஒரு புனைவு இலக்கியமாக பார்க்கிறீர்களா அல்லது அபுனைவு இலக்கியமாக பார்க்கிறீர்களா என்பது பற்றி சொல்ல வேண்டும்.
இது என்னுடைய கடந்த கால வாழ்வியலின் ஒரு சித்திரம் என்று சொல்லலாம். நான் நினைக்கிறேன், எனது பாலிய கால நினைவுகளை இந்த நூலில் வடித்திருக்கிறேன். இது புனைவு என்று சொல்வதற்கு மனம் கூசுகிறது. ஏனென்றால் ஆரம்ப காலங்களிலே நாங்கள் வாழ்ந்த வாழ்க்கை, அங்குள்ள மனிதர்களுடைய இங்கிதமான நடத்தைகள், ஏன் பிறழ்வான அவர்களுடைய வாழ்வு நிலை என்பன எல்லாம் இந்த நூலிலே நான் கோர்த்திருக்கிறேன்.
இது புனைவா அல்லது வேறு விதமான வடிவமா என்பதை பற்றி ஆராய்கின்ற அந்த மனோநிலை என்னிடம் இல்லை. அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த நினைவுகளை ஒரு தோரணம் கட்டி இந்த தென்னம்படல் மறைப்பை நான் எழுதி முடித்தேன். இது அழியாத நினைவின் தடங்களாக காலச்சுவடு வெளியிட்டிருக்கிறது. இதற்கு முன்னுரையாக ஈழத்தின் மிக பெரும் ஆளுமை உமா வரதராஜன் அவர்கள் முன்னுரை தந்திருக்கிறார். இதற்கு அப்பால் அந்த நூல் பற்றி பேசலாம் என்று நினைக்கிறேன்.
நிச்சயமாக நபீல், உமா வரதராஜன் அவர்கள் ஈழத்து இலக்கிய புலத்திலே மிக முக்கியமான ஒருவர். அவரது எழுத்துக்களை நாம் நிறையவே வாசித்திருக்கின்றோம். அவரது அணிந்துரையோடு காலச்சுவடாக இந்த நூல் வெளிவந்திருக்கிறது என்பதே இதனுடைய பெருங்கணதியாக இருக்கும். அதற்கப்பால் இந்த நூல் தினகரனில் வந்தபோது நான் கூட வாசித்திருக்கின்றேன். உங்களது பாலிய காலம், சிறுவர் காலமாக இருக்கின்ற போது உங்களது மன உணர்வுகளுடைய வெளிப்பாடுகள், பல உணர்வுகளினுடைய ஒரு தொகுப்பாக இந்த நூலை பார்க்கலாம். இந்த நூலுடைய தொடக்கம், இதை எழுத வேண்டும் என்கின்ற எண்ணம் அல்லது இந்த நூலை இவ்வாறு தான் வடிவமைக்க வேண்டும் என்கின்ற அந்த உணர்வு எவ்வாறு உங்களிடம் தோன்றியது?
இது நீண்ட காலமாக என்னுடைய மனக்கிடக்கைக்குள் அகப்பட்டு கொண்ட விடயங்கள். நான் இதனை தொடங்குகிற போது இதை எப்படி முடிப்பேன் என்பதை எல்லாம் யோசித்ததே இல்லை. என்னுடைய நினைவுகள் கொந்தளிக்கின்ற போது சின்ன சின்ன குறிப்புகளாக முகநூல் வாயிலாக எழுதியிருக்கிறேன். ஒருமுறை சிந்தித்தேன், இதை தொடராக எழுதினால் என்ன என்று. உண்மையாக நான் இதை தொடராக எழுத வேண்டும் என்று பெரிய திட்டமெல்லாம் போடவில்லை. ஓரிரண்டு பத்திகளை நான் தினகரனுக்கு அனுப்பிய போது அங்கு உதவியாக இருந்த வாசுகி அவர்கள் இதனை தொடராக எழுதலாமே, அழகாக வந்திருக்கிறதே என்று சொன்னார். அதற்காக நான் அடுத்த வாரமும் எழுதி பார்த்தேன். நிறைய வாசகர்களை அந்த பதிவு சேர்த்திருந்தது என்னிடம். மிக முக்கியமான வாசகர்கள் எல்லாம் எனக்கு தொலைபேசி மூலம் பேசத் தொடங்கினார்கள், நண்பர்களாகினார்கள். எனக்கு கவிதையில் கிடைக்காத அந்த மகோன்னத அந்த நிலைமை எனக்கு இந்த தென்னம்படல் மறைப்பிலே கிடைத்தது என்று சொல்லலாம்.
அந்த கால வாழ்க்கையை நான் தொட்ட போது எனக்குள் ஒரு ஊற்று எடுத்தது என்று சொல்லுவேன். அந்த ஊற்றை தான் இந்த இடங்களிலே பாய்ச்சி இருக்கிறேன். அதற்கு சின்ன சின்ன தலைப்புகள் வைத்திருக்கிறேன். உதாரணமாக வண்டி மாடும் மூத்தப்பாவும் என்று தொடங்குகிறது. அந்த காட்சியை நீங்கள் பார்க்கின்ற போது ஒரு ஓணான் ஒரு மரத்திலே ஏறுகின்ற அந்த அழகு, அல்லது எங்களுடைய மூத்த வாப்பா என்கின்ற அந்த பெரிய மனிதர்கள் அவர்கள் குளிக்கின்ற அந்த அழகு, அவர்கள் குளிக்கப் போகின்ற போது அவர்கள் எடுத்துக்கொண்டு போகின்ற பொருட்கள் எல்லாம் என் கண்முன்னே படம் போல விரிந்தது. அதனைத்தான் நான் இங்கே பதிவிட்டிருக்கிறேன். இப்படி ஒவ்வொன்றும் என்னுடைய வாழ்க்கையிலே இரண்டர கலந்த மனிதர்கள், சம்பவங்கள், விளையாட்டுகள் எல்லாமே இதிலே பதிவு செய்ய வேண்டும் என்று தான் நினைத்து எழுதினேன். கிட்டத்தட்ட என்னுடைய அந்த பாலிய கால எங்களுக்கு மேலே நான் போகவில்லை இந்த புத்தகத்தில். என்னுடைய அந்த இளமை காலத்தை மட்டும்தான் இந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறேன். கிட்டத்தட்ட வயது ஒரு 15 வயதுக்கு உட்பட்ட காலப்பகுதி என்று தான் நினைக்கிறேன். உதாரணத்துக்கு என்னுடைய தாயார் நான் பிறந்த போது அணிவித்த அந்த ஆடையை கூட வைத்திருந்தார். நான் AL advance level படிக்கின்ற காலத்தில் கூட அந்த நான் முதல் முதல் பிறந்த போது எனக்கு அணிவித்த அந்த சுருக்கு சட்டையை நான் கண்டிருக்கிறேன். அதனை அவர் காட்டியிருக்கிறார். அதே மாதிரி அந்த முதலாம் ஆண்டு அறிவறி காலத்திலிருந்து நான் படித்த அந்த கொப்பிகளை கூட என்னுடைய தாய் சேகரித்து வைத்திருந்தார். இப்படி அந்த இதுக்கு மிக முக்கியமான ஒரு ஊற்று அந்த ரிஷி மூலம் என்னுடைய தாய் தான். ஏனென்றால் அவர் முன்னெடுத்து வைத்த அந்த காலடி தடங்கள் எனக்கு பிறகு பெரிய உதவியாகியது. அவருடைய அந்த அவரை நினைக்கிற போது எனக்கு இன்னமும் எழுதலாம் போல் இருக்கிறது. அவருடைய ஆடை, அவருடைய அந்த உடுமானங்கள், அவருடைய வாழ்க்கை, அவர் ஒரு கல்யாண வீட்டுக்கு போவதென்றால் எப்படி போவார், அந்த கல்யாண வீட்டுக்கு போவதற்கு முதல் வாப்பாவோடு அவர் சமரசமாக பேசிக்கொள்ளுகின்ற விதங்கள், அதற்காக வாப்பா அதுக்குரிய பொருட்களை சேகரித்து கொடுக்கின்ற அந்த நிகழ்வுகள் எல்லாமே ஒரு படம் போல, ஒரு சித்திரம் போல எனக்குள் விரிகிறது முஷ்ரிஃபா. அதுதான் இந்த நூலுக்கு ஒரு பெரிய அச்சாணியாக இருக்கிறது.
வாழ்வின் வழித்தடங்களை, நினைவுகளை நீங்கள் பெய்து வைத்திருக்கிறீர்கள். உண்மையில் அனுபவங்களை எழுதுவதென்பது ஒரு கவிதை மனம் பிடித்தவனுக்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கும். உங்களது பார்வை சாதாரண மனிதனுடைய பார்வைக்கும் கவிஞனுடைய பார்வைக்கும் இடையில் வித்தியாசம் இருக்குன்னு சொல்வார்கள். நீங்கள் உங்களது வீட்டை, உங்களது உமாவை, உங்களது வாப்பாவை, உங்களது சுற்றுப்புறத்தை, அந்த பால்ய சின்ன வயசு காலத்திலே பார்த்த அனுபவங்களின் தடங்களை நீங்கள் தென்னம்படல் மறைப்புக்குள் மறைத்து வைக்கவில்லை, அதற்குள் வெளிப்படுத்தி இருக்கிறீர்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. நீங்கள் பிறந்தபோது எனக்கு ஜுனைதா ஷெரீஃபினுடைய சாணைக்குறை ஞாபகம் வந்தது. நீங்கள் இந்த கருத்தை சொல்கின்ற போது, நீங்கள் பிறந்தபோது உங்களுக்கு உங்கள் தாயார் அணிவித்த அந்த ஆடையை நீங்கள் பார்ப்பதென்பதும், தாயார் அதை மனங்குளிர சந்தோஷத்தோடு அதை பாதுகாத்து வந்தார் என்பதும் மிக முக்கியமான ஒரு உணர்வு கலந்த பாச பிணைப்பில் வருகின்ற அனுபவம். இப்படி உங்கள் மனதை தொட்ட பல அனுபவங்கள் இதில் இருக்கிறது எனக்கு தெரியும்.
இருக்கின்றன. இன்னமும் சொல்லலாம். அந்த பழங்களை காலையிலேயே எழுந்து என்னுடைய அயல் வீட்டு சகோதரிகள் நண்பிகளோடு சேர்ந்து ஓடிப்போய் அந்த வேப்பம் பழங்களை பொறுக்கி எடுப்பது, அதிலே ஈக்கிலை நாட்டி அந்த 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 பழங்களை சுவைக்கின்ற போது மிக அழகாக இருக்கும். காலை விடிந்ததுமே அந்த விளையாட்டு, அந்த அந்த மம்மலான அந்த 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 அழகிய அந்த அதிகாலையிலே நாங்கள் நடந்த அந்த அற்புதமான அந்த கூதல் நேரங்களிலே வாழ்ந்த அந்த வாழ்வியல் தடங்கள் எல்லாம் இந்த நூலிலே நான் பதிவு செய்திருக்கின்றேன். அதே போல எங்களுக்குள் வாழ்ந்தவர்கள் இன்னும் பலரை சொல்லலாம். அதிலே மிக முக்கியமாக என்னுடைய தந்தையின் தொழில் அத்தர் வியாபாரம். அவரை பற்றி எழுதியிருக்கிறேன். அத்தர் என்கின்ற ஒரு பராவிலே அது வருகிறது. அவருடைய அந்த பெட்டியை திறந்தால் இருக்கின்ற அந்த அழகான அந்த குடுவைகள், அத்தர் குடுவைகள், அதிலே கம்பியை போட்டு எடுத்து ஒரு பஞ்சை துவட்டி காதுக்குள் வைத்து விடுவார். ஒரு பஞ்சின் விலை 1 ரூபாய் அல்லது 2 ரூபாய் தான். ஒவ்வொரு அத்தர்களுக்கும் பெயர்கள் இருக்கிறது. அம்பர் என்று சொல்லுவார், மறிக்கொழுந்து என்று சொல்லுவார், நைட் குயின் என்று சொல்லுவார், லக்ஸ் என்று சொல்லுவார். இப்படி 1000 பேர்கள் இருக்கும். அந்த வாப்பாவும் ஒரு கலைத்துவமானவர் தான். ஏனென்றால் அந்த அத்தரை பற்றி நிறைய பேசியிருக்கிறார். எத்தனையோ 10,000 மலர்களை கொய்ய வேண்டும் ஒரு சிறிய சொட்டு அத்தர் சேகரிப்பதற்கு மகன் என்று சொல்லுவார். நானும் வாப்பாவும் கிண்ணஞ்சிட்டு தேடி பாலமுனை அந்த வயல் ஓரங்களில் ஆற்றோரங்களில் போயிருக்கிறோம். ஏனென்றால் அந்த சின்ன சின்ன கீசாக்கள் என்று சொல்லுவார்கள், அத்தர் கீசாக்கள், அதுகளுக்கு போடுகின்ற அந்த மூடி தக்கைகள் எப்போதுமே அந்த இந்த மரத்திலிருந்து தான் எடுப்போம், கிண்ணஞ்சிட்டு. அதை தேடி நாங்கள் பாலமுனை, பொத்துவில் பகுதிகளில் இருக்கின்ற அந்த கரை ஓரங்களிலே போய் அதனுடைய வேரை ஆய்ந்து அதை வெட்டி காய வைத்து பஞ்சு போன்று ஆக்கி அந்த போத்தல்களுக்கு குடுதி போடுகின்ற அந்த அழகை எல்லாம் நான் கண்டு ரசித்திருக்கிறேன். அதே போல இந்த வில் பகுதிகளுக்கு போவோம். வில் என்று சொன்னால் ஆற்றோரங்கள். அங்கே வாப்பாவோடு அத்தர் வியாபாரத்துக்கு நானும் போவதுண்டு. அங்கே இப்போது ஞாபகம் இருக்கிறது, மயில் சாரி ஒன்று வாங்கிட்டு வந்து உமாவுக்கு கொடுத்த அந்த ஞாபகங்கள். இப்படி அந்த என்னுடைய ஞாபகங்கள் தான் உண்மையாக நிகழ்ந்தவை தான். இதில் எந்த ஒரு புனைவையும் நான் சொருகவில்லை. இதில் இன்னமும் ஒரு முக்கிய விஷயம் என்னவென்றால், என்னை நான் சொல்லி இருக்கிறேனே தவிர இதில் ஒரு அதிகாரியாக இருந்து கருத்து கூறவில்லை. ஏனென்றால் அன்றைய வாழ்க்கை அப்படி இருந்தது, இன்றைய வாழ்க்கை இப்படி இல்லை என்றெல்லாம் நான் ஆதங்கப்படவில்லை. ஏனென்றால் நாளை இன்னொரு ஒரு எழுத்தாளர் அல்லது ஒரு புனைவாளர் யாரோ இன்னமும் இந்த வாழ்க்கையை எழுதுகின்ற போது அவருக்கு நான் இடம் வைக்க வேண்டும். அதற்காக நான் அதனை தவிர்த்திருக்கிறேன்.
உண்மையில் வாழ்வின் ஈரம் சொட்டுகின்ற அடிச்சுவடு ஞாபகங்களின் தாழ்வாரத்திலிருந்து துளி துளியாக ஊற்றியிருக்கின்ற ஒன்றாக தென்னம்படல் மறைப்பை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
ம்
நீங்கள் வெறுமனே உங்களது வாழ்வை அனுபவத்தை நினைவின் தடங்களை மட்டும் பதியவில்லை, அதனூடாக உங்களது பிரதேசத்தின் உங்களுடைய மண் வாசனையினுடைய உங்களுடைய பண்பாடு, கலாசாரம், பாரம்பரியம், வாழ்க்கை முறை என்கின்ற பல விடயங்களை சொல்லியிருக்கிறீர்கள்.
ம் ம்
குறிப்பாக நீங்கள் பல இடங்களில் அந்த பிரதேசத்துக்கான சொற்களை, அந்த கிராமிய சொற்களை, அழகு மிகுந்த சொற்களை கையாண்டிருக்கிறீர்கள். அப்படியான சில சொற்களை அது அந்த பிரதேசத்தில் பெறுகின்ற முக்கியத்துவத்தை சொல்ல வேண்டும்.
அதிலே முக்கியமாக கடற்கரை பள்ளி என்று சொல்வோம். எங்களுடைய ஊரிலே நான் அண்மையிலே வார கிழமை தொடங்குகிறது. 12 நாட்கள் அந்த கடற்கரை பள்ளி நடக்கும். அங்கே பெரிய ஏழடுக்கு மணராவிலே கொடியேற்றுவார்கள். 2 குட்டி மணரா ஒன்று, பெரிய மணரா ஒன்று இருக்கும். இந்த கடற்கரை பள்ளிக்கு போகின்ற அந்த சம்பவங்கள் எங்கள் ஊரிலே மிகவும் பிரபலம். நாளை கடற்கரை பள்ளி தொடங்குகிறது என்றால் இன்றைக்கே நாங்கள் புது ஆடையெல்லாம் அணிந்து கொள்வோம். அணிந்து வாப்பாவை எதிர்பார்த்து கொண்டிருந்து வாப்பாவோடு தான் அந்த இடத்துக்கு போகிறது. அந்த போகின்ற போது இருக்கின்ற அந்த கம்பளம் விரித்தது போல இருக்கும் அந்த அந்த கடற்கரை மணல், அதிலே நடந்து ஆர்த்து போகின்ற அந்த அழகு. அங்கே போய் காணிக்கை போடுவோம். அங்கே கிறுக்குஞ்சில் இருக்கின்ற அந்த விளையாட்டுகள் நிறைய, அங்கே சாப்பிடுகின்ற சர்பத், ஏனைய அந்த உம்பா குழல் என்று ஒன்று இருக்கிறது அங்கே. அது பலூன், ஒரு புல்லாங்குழலுக்கு தொங்கலிலே பலூன் ஒன்று கட்டப்பட்டிருக்கும். அதை ஊதி விட்டால் உம்பா என்று கத்தும். அதை நாங்கள் கொண்டு வந்து அன்று இரவு 10-11 மணி அளவிலே எல்லாம் தூங்குவதற்கு முதல் ஊதி பார்ப்பேன். பக்கத்து வீடு நண்பர்களும் ஊதுவார்கள். அப்போது அந்த எனக்கு என்ன சொல்றது, எந்த வீட்டிலேயும் அதே சத்தம் தான், பக்கத்து வீட்டிலேயும் அதே சத்தம் தான். அங்குள்ள முட்டாசிகள் மிக ருசியாக இருக்கும். இன்றைய சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் என்றெல்லாம் அன்று இருந்தார்களோ தெரியாது. நிறைய சாப்பிடுவோம்.
இப்படியான அந்த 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 சூழல், அந்த அந்த காலப்பகுதி, அங்கே ஒரு பக்கீர் ஜமாத்தினுடைய பைத்து இருக்கும். அந்த பைத்தின் இறுதியிலே வெட்டுக்குத்து என்று சொல்வார்கள். தன்னுடைய உடலை அறிந்து கொள்வது அல்லது காயப்படுத்துவது, கம்பியை ஏற்றுவது, இதெல்லாம் ஒரு மெய்சிலுக்கின்ற சம்பவங்கள் எல்லாம் அங்கே நடக்கும். அதனை நான் பதிவு செய்திருக்கிறேன். இது அந்த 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 கால வாழ்க்கை தான் அது. அது நாங்கள் வாழ்ந்தது. அது அது இன்னொருவரால் இது சொல்லப்பட முடியாது என்று நான் எழுதினேன். ஏனென்றால் இதிலே நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதிலே அந்த கரக்கடப்பள்ளி என்கின்ற ஒரு பெரிய ஒரு மான்மியம் அது. அது அது எங்களோட அந்த ஊரில் இருக்கின்ற எல்லை என்ற மிக வச்சிர தூண் அந்த பள்ளிவாசல். அதிலே தொடர்ந்து 12 நாட்கள் அந்த விழாக்கள் நடைபெறும். நீங்களும் வரலாம், வார கிழமை தொடங்குகிறது.
நிச்சயமாக
இப்படியான அந்த அந்த உணர்வுகளை நாங்கள் உள்வாங்குகின்றோம். அதனை நாங்கள் வெளியிட வேண்டும் என்ற அந்த ஆதங்கம் எல்லோரிடமும் இருக்க வேண்டும். அதனை நான் எழுதினேன் கடற்கரை பள்ளி என்று. இன்னமும் சில சம்பவங்கள் இருக்கின்றது. என் வாப்பாவோடு இலங்கை மஸ்தார் என்கின்ற ஒரு நண்பர் இருந்தார். அவரும் இவருக்கு துணையான ஒரு அத்தர் வியாபாரி தான். இவர் ஒரு அளவாக மொத்த வியாபாரி போல இருப்பார், அவர் சில்லறை வியாபாரி போல இருப்பார். அவர் நடமாடும் ஒரு வியாபாரியாக இருந்தார். இவருடைய உறவு எனக்கு கிடைத்தது. இரண்டு நபர்களைத்தான் நான் கூடுதலாக இதில் சொல்லியிருக்கின்றேன். வாப்பா கூடுதலாக அல்ல, இரண்டு நபர்களை தனி தலைப்பிட்டு எழுதியிருக்கின்றேன். அத்தரைங்கிறது வாப்பா வருகிறார், இலங்கை மஸ்தார் என்கின்றது அவரை மட்டும்தான் எழுதியிருக்கின்றேன். நீங்கள் அதை வாசித்தால் விளங்கும். இது என்ன, வாப்பாவை சொல்லிவிட்டு பிறகு இலங்கை மஸ்தாரை சொல்கிறார். இது நட்புக்கான அவர்களுக்குள்ளே இருந்த அந்த தொடர்பாடலுக்கான அந்த எழுத்து தான் அது. அவர் ஒரு விகடகவி, எங்கள் ஊரிலே இருக்கின்ற ஒரு முக்கியமான ஒரு விகடகவி. அவர் காலம் சென்று விட்டார். அவருடைய கதை பேச்சுகள் எல்லாம் வித்தியாசமாக இருக்கும். இப்ப அந்த தும்புக்கட்டை பாதி சொல்வார், இது பெண்களின் ஆயுதம் என்பார். மூத்திரங்கழுவுவது ஹராம் என்பார். அப்ப மூத்திரம் கழுவுறது ஹராம் என்றால் பெரிய பிரச்சனை. மூத்திரம் என்கிறது ஒரு நீர், அதை கழுவுவது கூடாது தானே என்பார். இப்படி அந்த கொடியத்தை போடா என்பார். அந்த நேரத்திலே இரண்டு தர்க்கங்கள் இருக்கும். கொடியேற்றுவது கூடாது, கொடியேற்றுவது கூடும் என்று. அதுக்கிடையிலே அவர் ஒரு கருத்தை சொல்லுவார், கொடியேத்த போடா, கொடியேத்த போடா, போ என்றது அர்த்தம், போடா என்கிறது கூடாது என்கிறது அர்த்தம்.
போடா கூடாது.
இப்படி அந்த மெய் சிலுக்க வைக்கின்ற சிரிப்பொலிகளை கூட அவர் ஒவ்வொரு சந்திகளிலும் பேசி வருவார். அவரையும் நான் அதிலே குறிப்பிட்டு இருக்கின்றேன். இப்படித்தான் அந்த இதிலே நைனார் மாமா என்று வருவார். இப்படி ஏராளமான என்னுடைய அந்த நினைவுகளை இந்த நூலிலே நான் பதிய ஒரு வாய்ப்பாக இருந்தது.
உண்மையில் தென்னம் படல் மறைப்பு பாப்பாவினுடைய அத்தர் வாசம் மிளிர்கின்ற ஒரு பெட்டகமாக இருக்கிறது. வெறுமனே அனுபவங்களை மட்டுமல்ல, வாழ்வியலுடைய சகல கோலங்களையும் நீங்கள் பதிவு செய்திருக்கிறீர்கள். நீங்கள் குறிப்பிட்டீர்கள் 15 வயதுக்குட்பட்ட அந்த அனுபவங்கள் இருக்கிறது.
ம்
அந்த காலப்பகுதியில் நீங்கள் சந்தித்த மனிதர்கள் இங்கே வருகிறார்கள்.
ம் ம்
உங்களது பிரதேசத்தினுடைய அந்த காலத்திலே காணப்பட்ட ஆன்மீகம் சார்ந்த விடயங்களை பற்றி நிறைய விடயங்களை நீங்கள் குறிப்பிட்டீர்கள்.
ம்
உங்களுடைய பிரதேசத்திலே பல, நான் ஏற்கனவே கேட்டது போல பழமொழிகள், பிரதேச மண் வாசனைக்குரிய சொற்கள் இவையெல்லாம் நிறையவே புழக்கத்தில் இருக்கும்.
ம் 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 இருந்தது.
அவற்றை நீங்கள் மிக அழகாக இதிலே சொல்கிறீர்கள். உங்களுடைய அந்த படிப்பு பற்றி, சின்ன காலத்துடைய பாடசாலை அந்த வாழ்க்கையை பற்றி இதில் சொல்லியிருப்பீர்கள்.
ஆமாம்.
அதை ஞாபகப்படுத்துங்கள்.
பள்ளிக்கூடம் என்கின்ற போதே ஒரு அழகியல் முஷ்ரிஃபா. காலை எழுந்ததும் பள்ளிக்கு போகிற அந்த அழகு இருக்குது அல்லவா? புத்தகங்களை நாங்கள் தோளிலே தான் வைத்து கொண்டு போவோம். புத்தகங்களை தோளிலே வைத்து பாடசாலைக்கு போவது வழக்கம். அங்கே போய் டாப்புகளை கொண்டு வருவது, அங்கே ஒன்றுக்கு போவதென்றால் பேசிவிட்டு பின்னாலே போவது. அங்கே இருக்கின்ற அந்த மலசல கூடங்களினுடைய வடிவமும் அந்த நூலிலே வருகிறது. அந்த பள்ளிக்கூடம் என்கின்ற ஒன்று, அங்கே இருக்கின்ற பிரின்சிபல், பிள்ளைகளுடைய சிறுநீரும் கழித்து விடுவார்கள் எனக்கு பக்கத்தில் இருப்போம், அவர்களுக்கு பட்டம் வைப்போம். இப்படியான அந்த நிகழ்வுகளும் அதிலே வருகிறது. பாடசாலையிலே பக்கத்திலே இருக்கின்ற ஒரு தேநீர் கடை, இரண்டு ஒரு டீச்சருக்கும் சாருக்கும் ஏற்பட்ட ஒரு காதல் உணர்வு அதற்குள்ளே நடக்கிறது. இதையெல்லாம் அவதானிக்கின்ற நாங்கள் ஒரு குழந்தைகளாக இருந்து அவர்களை அந்த நடத்தைகளைத்தான் சொல்கிறேன், காதல் என்று சொல்லவில்லை அதை. இப்படியாக அந்த அவர்களுடைய அந்த சிம்மாசன வாழ்வு என்கிறது இந்த பள்ளிக்கூடத்திலே வருகிறது முஷ்ரிஃபா. பள்ளிக்கூடம் என்கின்ற இன்னமும் ஒரு விஷயம் இருக்கிறது. அந்த ஓய்வு நேரங்களில் நாங்கள் விளையாடுவது, இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்த விஷயங்களையும் இன்றுதான் நாங்கள் துறை சார்ந்த விஷயம் என்று சொல்கிறோம். அன்று அது நாம் எட்டி கடந்த விடயங்கள், எங்களை தழுவிக்கொண்டு போன ஒவ்வொரு மேகத் துண்டுகள் அது என்று சொல்லலாம்.
உண்மையில் அதை தழுவிக்கொண்டு சென்ற மேகத்துண்டுகள் பொழிந்திருக்கின்ற மழையை இந்த நினைவின் தாழ்வாரங்களில் காணலாம். மூத்தப்பாவும் வண்டில் மாடும் முதற்கொண்டு கடல் வாடி வரை நீங்கள் இதிலே நீங்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள்.
ஓம், இன்னமும் ஒரு விடயம், அந்த நாங்கள் பேசாத பொருட்கள், பேசா பொருட்களை கூட சொல்கிறேன்.
அந்த மலத்தை கூட ஒரு தனிய ஒரு பராவிலே சொல்கிறேன்.
அதிலே சொல்கிறீர்கள்.
கக்கூஸ் என்கின்ற ஒரு விஷயம் இதிலே அழகாக சொல்லப்பட்டது என்று பலரும் சொன்னார்கள். அந்த கக்கூசு விதானை என்று ஒருவர் இருந்தார் எங்கள் ஊரிலே. அவரும் இந்த கக்கூசிலே வருவார். அதுபோல முடிவெட்டுபவர், முடிவெட்டுகின்ற சலூன் கடை கூட நான் எழுதியிருக்கிறேன். அங்கே இருக்கின்ற சிகை அலங்காரங்கள், பேப்பர், அன்று வந்த பேப்பர்கள் எப்படி இருந்தன, திக்கட்டும் நிகழும் செய்திகளை திரட்டி தீன் சுவையுடன் தருவது வீரகேசரியே என்று அந்த கீழ் வசனங்கள் ஒவ்வொரு பத்திரிகைக்கும் இருந்தது. அதிலே வருகின்ற சோமண்ண என்ன சொல்கிறார் என்கிற விஷயங்கள், இப்படி அந்த ஒவ்வொரு பத்திரிகைகளிலுமான விஷயங்களையும் நான் அதிலே குறிப்பிட்டிருக்கின்றேன். பத்திரிகை பேப்பர் என்ற அந்த விஷயமும் அதிலே வருகிறது.
உண்மையில் ஒரு பெரும் அனுபவங்களுடைய திரட்சி இந்த நூல். கட்டாயமாக நேர்கள் வாசகர்கள் வாசிக்க வேண்டிய ஒரு நூல் நஃபீலுடைய இந்த பிரதி. இது வெறுமனே அனுபவங்களின் அடிச்சுவடு என்பதையும் தாண்டி இது ஒரு எதிர்காலத்துக்கான ஆவணமாகவும் இருக்கிறது என்ற வகையிலே நஃபீல் அவர்கள் எழுதுகின்ற முறையிலும் மொழியினுடைய கையாட்சியிலும் சொல்கின்ற விடயங்களிலும் மிக காத்திரமாக தன்னுடைய கவிதைகளிலும் பெய்து வருகின்ற ஒருவர். அவரது கவிதைகள் குறித்து ஏற்கனவே வெளிவந்திருக்கின்ற 2 கவிதை பிரதிகள் இருக்கின்றன. 2010ஆம் ஆண்டிலே அவர் காலமில்லா காலம் என்ற தொகுதியை தந்திருக்கிறீர்கள். 2011ஆம் ஆண்டிலே நீங்கள் எதுவும் பேசாத மழை நாளை தந்திருக்கிறீர்கள்.
மழை நாள்.
இந்த கவிதை தொகுதியை பற்றி நான் நினைக்கிறேன் நாங்கள் பிறைவெளியினுடைய இன்னும் ஒரு நிகழ்ச்சியிலே மிக காத்திரமாக பேசக்கூடியதாக இருக்கும். ரிஸ்வி யு முகமது நஃபீல் என அறியப்பட்டு பின்னால் நஃபீல் என்று தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு ஈழத்து இலக்கிய வழியிலே மிக முக்கியமான ஒரு அடையாளமாக இருப்பவர்கள் நீங்கள். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு நேர்களோடு உங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நாங்கள் பிறைவெளியின் சார்பாக நன்றி அறிதலை தெரிவிக்கின்றோம்.
நன்றி. மிக குறுகிய நேரத்துக்குள் இந்த நிகழ்வை முடிக்கின்றீர்கள் முஷ்ரிஃபா. நீண்ட நேரமாக பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன என்று நினைக்கிறேன். உங்களுக்கு எனது நன்றிகள். உங்களுடைய முயற்சி தொடர எல்லாம் வல்ல ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன்.
நஃபீல் அவருடைய இந்த நூல் குறித்தும் அவருடைய ஏனைய படைப்புகள் குறித்தும் நாங்கள் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நல்லது நேர்களே, எமது பிறைவெளி நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.